இந்த லைட் ஆஃப் பண்ண முடியுமாயா? ரொம்ப இருட்டா இருக்கு, போடு. துறைமங்கலத்தில் கூடியிருக்கிற பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, வருகிற பாராளுமன்ற வருகிற தேர்தல் திரும்ப மாசம் நினைக்காதீங்க. வர்ற வெள்ளிக்கிழமை தேர்தலில் உங்களுடைய மேலான தாமரை சின்னத்தில் இட்டு என்னை வெற்றி பெற செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்போ கடந்த உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியாக முதல்ல சொல்லிடுறேன். இந்த பெரம்பலூர் மக்கள் கடந்த 60 ஆண்டு காலமாக ஊரெல்லாம் ட்ரெயின் போகுது, எங்கள் ஊரில் மட்டும் ஏன் ட்ரெயின் இல்லைன்னு நீங்கள் எல்லாம் ஏங்கி கொண்டிருந்தீர்கள். எல்லா ஊர்லேயும் இது ட்ரெயின் போகுது. அரியலூர், பெரம்பலூர், துறையூர், நாமக்கல் இந்த 4 நகரங்களையும் இணைக்கிற ஒரு ரயில் பாதை வேண்டும் என்று கடந்த 60 ஆண்டு காலமாக நீங்கள் கனவு திட்டமாக வைத்திருந்தீர்கள். இந்த 60 ஆண்டு காலத்தில் எத்தனையோ எம்பிக்கள் ஓட்டு போட்டீங்க, வந்தாங்க போனாங்க. ஆனால் எதுவும் அவர்களும் அவர்களால் செய்ய முடியவில்லை. யாராலும் செய்ய முடியாத அந்த திட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு என்னுடைய காலத்தில் செய்து முடிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இன்றைக்கு அந்த திட்டம் பாரத பிரதமர் அவர்களை பார்த்து பலமுறை பேசி அழுத்தம் கொடுத்து, அதே போல ரயில்வே அமைச்சரை 2 அமைச்சர்களை மீண்டும் மீண்டும் பார்த்து அவர்களுக்கும் இது செய்தே ஆக வேண்டும் என்ற கட்டாயப்படுத்தி இப்போ இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு இப்பொழுது அவர்கள் ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். எந்த அளவுக்கு ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்றால், நாங்கள் ஏற்கனவே சர்வே பண்ணி பார்த்தோம். 108 கிலோமீட்டரு 1000 கோடி ரூபா முதலீடு, கவர்மெண்ட்டுக்கு அது லாஸ் வரும்னு சொன்னாங்க. நான் உடனே பிரதமரை பார்த்து அழுத்தம் கொடுத்தேன், என்னங்கய்யா இந்த மாதிரி வருது, ஒரு ஜனநாயக நாட்டில் லாப நஷ்ட கணக்கு பார்க்கலாமா? என்னுடைய தொகுதி ஒரு பிற்படுத்தப்பட்ட ஒரு பாராளுமன்ற தொகுதி, இந்த லாப நஷ்ட கணக்கெல்லாம் பார்க்கக்கூடாது என்று அழுத்தம் கொடுத்து என் மேல் உள்ள அன்பினாலும் நட்பினாலும் உறவினாலும் மீண்டும் மூடப்பட்ட அந்த திட்டத்தை கையில் எடுத்து மீண்டும் அது சர்வே எடுத்து ஓரளவுக்கு ஒத்துக்கொண்டு இப்பொழுது வருகிற 24 முழு பட்ஜெட்டில் 1000 கோடி திட்டத்தை அவர்கள் நிதி ஒதுக்க இருக்கிறார்கள். அது நிச்சயமாக நிறைவேறும், இல்லாவிட்டால் விடமாட்டேன். அந்த அளவுக்கு அது ஒரு நிலைக்கு வந்திருக்கிறது. அது முடிய வேண்டுமானால் நான் பாராளுமன்றத்துக்கு மீண்டும் போகணும். இதை சொல்லி நான் கேட்குறேன்னு நினைக்காதீங்க. பாதியில் விடுபட்ட திட்டம், அதை முடித்து விட்டால் உங்கள் ஊருக்கும் பெருமை. 50 ஆண்டு காலத்தில் எத்தனையோ எம்பிக்கள் முயற்சி பண்ணி முடியாத ஒன்றை பாரிவேந்தர் முடித்து கொடுத்தார் என்பது எனக்கும் பெருமை. ஆகவே பாதியில் நிற்கிற அந்த ரயில் திட்டத்தை நீங்கள் நிச்சயமாக நிறைவேற்றி தர எனக்கு வாய்ப்பு தர வேண்டும். அப்படி ரயில்வே வந்து திட்டம் வந்துவிட்டால் எத்தனையோ மாணவர்கள் இன்றைக்கு அரியிலிருந்து பெரம்பலூரில் படிக்க ஆசைப்படுவான், பெரம்பலூர்லேருந்து நாமக்கல் படிக்க ஆசைப்படுவான். அதெல்லாம் அவங்களுக்கு படிக்கிற மாணவர்களுக்கு பயனுள்ளதாகவும் எளிதான செலவில் போய் படிப்பாங்க. அதை விட முக்கியம் நிறைய விவசாயம் செய்கிறார். இந்த இதில் இந்த 4 மாவட்டங்களில் பெரும்பாலும் விவசாயம் அதிகமாக செய்கிறார்கள். அவருடைய விவசாய பொருள்களில் ஒரு நகரத்திலிருந்து இன்னொரு நகரத்திற்கு கொண்டு செல்ல வசதியாக இருக்கும், நல்ல விலையும் கிடைக்கும். அதை விட முக்கியம், இன்றைக்கு பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியில் அதிகமான இன்றைக்கு ஆலைகள் இல்லை, இண்டஸ்ட்ரி இல்லை. எந்த ஒரு பகுதியில் இண்டஸ்ட்ரி இல்லையோ வேலை வாய்ப்பு சேர்ந்தே போயிடும். அதனால் இதெல்லாம் முடித்தால் மாணவர்களுக்கு வசதி, விவசாயிகளுக்கு வசதி, அதனால் தொழிற்சாலைகள் வரும், தொழிற்சாலைகள் வந்தால் வேலை வாய்ப்பு கிடைக்கும். இத்தனை வகையிலும் இது தொடர்புபடுத்தப்பட்டிருக்கிறது. ஆகவே இதை முடித்தே தர வேண்டும் என்ற அடிப்படையில் நான் இருக்கிறேன். அதற்கு நீங்கள் வாக்களித்து என்னை மீண்டும் பாராளுமன்றத்துக்கு அனுப்ப வேண்டும்.
கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்னால் இதே மாதிரி வந்த வாக்கு தந்தீர்கள், தாராளமாக தந்தீர்கள், 6 லட்சம் வாக்கை கொடுத்தீர்கள். வாக்கு பெற்ற நான் டெல்லிக்கு சென்ற நான் உங்களுக்காக பல முறை பாராளுமன்றத்தில் பேசியிருக்கிறேன். ஒரு முறை அல்ல, பல பல முறைகள் பேசியிருக்கிறேன். பேசியது மட்டுமல்ல, எந்த நோக்கத்திற்காக, எந்த திட்டத்திற்காக, எந்த நிதிக்காக பேசினேன் என்பதையெல்லாம் கூட உங்களுக்கு விளக்கமாக புத்தகமாக போட்டு கொடுத்திருக்கிறேன். இந்த புத்தகத்தை பார்த்தீங்கன்னா இதில் சிறு குழந்தை கூட, 5ஆம் கிளாஸ் படித்த குழந்தை கூட விளக்கமாக படம் போட்டு அது மாதிரி புரிஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு படம் போட்டு கொடுத்துருக்கேன். அதை பார்த்தீங்கன்னா படித்தாலே, ஆமாம், நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் இந்த திட்டங்களுக்காக, இந்த நிதிக்காக இவர் இவர்களையெல்லாம் பார்த்திருக்கிறார் என்று புரிய வரும். அந்த அளவுக்கு மைய அரசு இந்த 5 ஆண்டு காலத்தில் கொடுத்த பணம், உங்களுக்காக கொடுத்த பணம் 17 கோடி. ஒரு எம்பிக்கு ஆண்டுக்கு 5 கோடி கொடுக்கப்பட வேண்டும். ஆனால் கொரோனா வந்ததுனால கொடுத்தது 17 கோடி. இந்த 17 கோடி எனக்கு மட்டும் குறைச்சி கொடுத்துட்டாங்கன்னு நினைக்காதீங்க. அங்கே இந்தியாவில் இருக்கிற 543 எம்பிக்களுக்கும் அதே 17 கோடி தான். அந்த 17 கோடியை வைத்துக்கொண்டு இங்கே என்னுடைய பாராளுமன்றத்துக்கு உட்பட்ட அங்கங்களை கிராமங்கள், நகரங்கள், மற்றெல்லாம் மனுக்கள் பெறப்பட்டு எந்தெந்த ஊருக்கு என்ன வேணும்னு கேள்வி கேட்டு அவற்றையெல்லாம் அந்த தொகையிலிருந்து செய்து கொடுத்திருக்கிறோம். குறிப்பாக இந்த பெரம்பலூர் பாராளுமன்றத்தில் அதிக அளவில் அரசு பள்ளிகள் இருக்கிறது. அரசு பள்ளிகளில் மாணவர்கள் உட்கார்வதற்கு வகுப்பறைகள் இல்லை. பெண்கள் கூட பாவம் இதில் மர நிழலில் உட்கார்ந்து தரையில் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில் அந்த 17 கோடியில் 42 வகுப்பறைகளை கட்டி கொடுத்திருக்கிறேன். பல ஊர்களில் இன்றைக்கு சமூக கூடங்கள் கட்டி கொடுத்திருக்கிறேன். நியாய விலைக் கடைகளை கட்டி கொடுத்திருக்கிறேன் கேட்டவர்களுக்கு. அதே போல் போர்வெல் போட்டு கொடுத்திருக்கிறேன் தண்ணீர் பஞ்சம் தீர்ப்பதற்காக. அதில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகளை கட்டி கொடுத்திருக்கிறேன். எத்தனையோ இடங்களில் கிராமங்களிலும் சரி, வகுப்பறையிலும் சரி, அங்கே பள்ளிக்கூடங்களிலும் அங்கே கழிப்பறைகள் இல்லாமல் அதையும் செய்து கொடுத்திருக்கிறேன். ஆக அந்த 17 கோடியை ஒரு பைசா கூட மீதம் இல்லாமல் அதை முழுமையாக செய்து அதனுடைய கணக்கை உங்களிடம் ஒப்படைத்திருக்கிறேன். ஏன் அந்த ஒரு பைசா கூடன்னு சொல்றது என்ன அதில் பெருமைன்னா, அதில் உண்மை இருக்கு, பெருமை இருக்கு. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற 38 எம்பிக்களில் என்னை தவிர 75%, 100க்கு 75% பணத்தை செலவழிக்கல. அப்போ என்ன அர்த்தம்? தொகுதிக்கு வேண்டிய எதுவும் செய்யலைன்னு அர்த்தம். கொடுத்த 17 கோடியை செலவு பண்ணாமல் அப்படியே 75 பேர் அப்படியே டெல்லிக்கு திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. பணம் கொடுப்பாங்க டெல்லி அரசு, யாருக்கு என்ன வேணும்னு கேட்டு அவங்க செலவு செய்ய வேண்டியது எம்பியினுடைய கடமை. அதை கண்டுக்காம மக்களுக்கு சேவை செய்யுமா அதை செஞ்சு கொடுக்காம விட்டுட்டா பணம் திரும்பி அங்கே போயிடும். ஆக அந்த வகையில் தமிழ்நாட்டை பொறுத்தவரை 75% எம்பிக்கள் இன்றைக்கு கொடுத்த பணத்தை திருப்பி டெல்லிக்கு அனுப்புகிற நிலை ஏற்படுத்தி விட்டார்கள். நான் அப்படி இல்லை, அதனால தான் சொன்ன ஒரு பைசா கூட இங்கே மிச்சம் வைக்கல, அத்தனையும் உங்களுக்கு செலவு பண்ணியிருக்குங்கிறத கணக்கு இந்த புத்தகத்தில் கொடுத்துருக்கேன். ஆக இத்தனை கணக்குகளையும் காட்டிவிட்டு மீண்டும் வந்து உங்களை கேட்கிறேன், வாக்கு கேட்கிறேன். நீங்கள் நிச்சயமாக மனநிறைவோடு வாக்கு தருவீர்கள் என்று நம்புகிறேன். அந்த 2019 தனிப்பட்ட முறையில் ஒரு இது கொடுத்தேன், ஒரு வாக்குறுதி கொடுத்தேன். அது என்னென்னா, இந்த பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதி வந்தபோது அப்போ தான் பார்த்தேன், இது ஒரு ரொம்ப கஷ்டப்படுற ஒரு ஏரியா போல தெரியுது. +2 படித்த மாணவ மாணவிகள் நிறைய பேர் நல்ல மார்க் வாங்கியிருக்காங்க, ஆனால் நல்ல காலேஜுக்கு போக முடியல. இதை பார்த்த உடனே எப்படிடா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுன்னு பார்த்தேன். அந்த நிறைய நீங்கள் யாரெல்லாம் மேல் படிப்பு படிக்கும்னு நினைக்கிறேன்னு அந்த மாதிரி உங்களுடைய மனுக்களை எல்லாம் கொடுங்கன்னு கேட்கிறப்போ 10,000 மனுக்கள் வந்தது. அதில் 1200 உண்மையான ஏழை மாணவர்களை, நல்ல மார்க் வாங்கியவர்களை தேர்ந்தெடுத்து அந்த 1200 மாணவர்களுக்கும் உயர் படிப்பு படிக்க வைத்தேன். உயர் படிப்பு என்றால் இன்ஜினியரிங் படித்தாங்க, லா படித்தாங்க, MBA படித்தாங்க, விவசாய கல்லூரியில் பட்டம் பெற்றார்கள். எத்தனையோ குடும்பத்தில் இன்றைக்கி பல பேர் வேலைக்கு போயிருக்கிறாங்க. இந்த குடும்பத்திலையும் கூட ஒரு டிகிரி பட்டதாரி வருவானான்னு ஊர் மக்கள் ஏசி கொண்டிருந்த நிலையில் அதெல்லாம் இல்லை, வேந்தர் இருக்கிறார் எங்களை படிக்க வைப்பது என்ற நம்பிக்கையோடு இன்றைக்கு 1200 மாணவர்கள் இன்றைக்கு இந்த பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியில் பட்டதாரிகளாக தலைநிமிர்ந்து இருக்கிறார்கள். அதில் பல பேர் வேலைக்கும் போயிட்டாங்க. சரி, இப்போ ரெண்டாவது முறை வர்றேன் இல்லையா, இப்போ ஏதாவது கொடுக்கணும்னு நினச்சிட்டு வந்தேன். எனக்கு ஏதாவது ஒருத்தர் போகணும்னா, ஒரு காரியம் பண்ணோம்னா அவங்களுக்கு நம்ம என்ன செய்கிறோம் அப்படிங்கிறத என்னுடைய நினைப்பாக இருக்கும், அதனுடைய பழக்கம். அந்த வகையில் இப்போ மீண்டும் வந்திருக்கிறேன். வரும்போது மேலும் ஒரு வாக்குறுதியை தருகிறேன். ஒரு வாக்குறுதி 1200 மாணவர்களை படிக்க வைப்பது என்பது படித்து முடித்தாகிவிட்டது. அதற்கான செலவு என்ன தெரியுமா? நான் சொன்ன மாதிரி புத்தகத்தில் போட்டிருக்கேன், 118 கோடி. 118 கோடி. ஏதாவது புத்தி உள்ள ஒரு எம்பி இதெல்லாம் செய்வானா? அப்போ எனக்கு புத்தி இல்லையா? அப்படி இல்லை. எனக்கு ஒரு நம்பிக்கை, ஏழைகளுக்கு உதவுவது என்பது ஒரு புண்ணியம். அதுக்காக தான் பாரதியார் சொன்னார், அன்னச்சத்திரம் 1000 கட்டுவதை விட, கோயில்கள் 10,000 அமைத்து கும்பாபிஷேகம் செய்வதை விட, அங்கு ஒரு ஏழைக்கு எழுத்தறிவித்தல் கோடி புண்ணியம்னார். ஒரு ஏழைக்கு படிப்பு கொடுத்தாலே கோடி புண்ணியம்னா 1200 ஏழைகளுக்கு கொடுத்தா என்ன, அது எத்தனை கோடி புண்ணியம்? அது எனக்கு சந்தோஷம். புண்ணியம்னு என்ன அர்த்தம்? சொர்க்கம் போகிறோம், அவ்வளோ ஆயிட்டேன். அந்த மகிழ்ச்சி எனக்கு இருக்கிறது. அதே அடிப்படையில் தான் மீண்டும் ஏழைகளுக்கு உதவ வேண்டும் என்ற அடிப்படையில் இப்பொழுது 1500 200 இது 1500 ஏழை குடும்பங்களை தேர்ந்தெடுத்து அந்த 1500 ஏழை குடும்பங்களுக்கு உயர் மருத்துவம் அளிக்கப்படும். உயர் மருத்துவம்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, காய்ச்சல் தலைவலி உயர் மருத்துவம் அல்ல, தேவையும் இல்லை. அதாவது ஹார்ட் அப்படி டக்குன்னு ஹார்ட் அட்டாக் வந்து டக்குன்னு எங்கேயா விழுந்துடுவாங்க, இடுப்பு முறிஞ்சு போயிடும், அல்லது மூட்டு முறிஞ்சு போயிடும். இதுக்கெல்லாம் ஒரு ஆஸ்பத்திரியில் போய் சேர்ந்தீங்கன்னா குறைஞ்சது 2 லட்சம், 3 லட்சம், 5, 8, 10 வரைக்கும் கூட ஆகும். ஏழைங்கிறதுனால மரணம் அடையணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் வியாதி ஏழை பணக்காரன்னு பார்த்து வர்றதில்லை, எல்லாத்துக்கும் வரும். அதனால் அந்த மக்களுக்கு உதவ வேண்டும் என்ற அடிப்படையில் இன்றைக்கு 1500 குடும்பங்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு ஒரு குடும்பத்துக்கு 10 லட்சம் ரூபாய் இன்சூரன்ஸ் பண்ணுறது. இன்சூரன்ஸ் பண்ணி 1500 குடும்பங்களுக்கு ஒவ்வொரு குடும்பத்துக்கு 10 லட்சம் இன்சூரன்ஸ் பண்ணி அது பிரீமியத்தை நான் கட்டிக்கிட்டு உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு நிலை வருமானால் நீங்கள் எல்லாம் சரியான நல்ல மருத்துவமனையில் நல்ல மருத்துவத்தை பெற்று குணம் பெற்று இன்னும் சில காலம் வாழ்வதற்குரிய வழிவகை செய்ய வேண்டும் என்பது என்னுடைய ஆர்வம். ஆக இந்த 2 வாக்குறுதியும் கொடுத்துவிட்டு, தனிப்பட்ட வாக்குறுதி கொடுத்துவிட்டு இப்போ பாராளுமன்ற தேர்தல் நடக்க இருக்கிறது. வாக்கு கேட்கிறேன். இதற்கு முன்னாடி டெல்லியில் ஆட்சி புரிபவர் யாருன்னு தெரியும், மரியாதைக்குரிய மோடி அவர்கள். சாதாரண ஏழை குடும்பத்தில் பிறந்தவர். ஏழைக்கு தான் அந்த ஏழையினுடைய அருமையும் பெருமையும் தெரியும். அவங்க அம்மாலாம் 10 வீட்டுக்கு பாத்திரம் தேய்ச்சி இன்னைக்கு அவரை படிக்க வச்சாங்க. அவருடைய வாழ்க்கை தரத்தை இருந்தது எல்லாம். மழை பெஞ்சா தண்ணி ஒழுவும், அப்படியே அதை தட்டு வச்சு வீட்டுக்குள்ளே பரவாமல் பார்த்துக்கிட்டாங்க. அத்தகைய ஏழை குடும்பத்தில் பிறந்த அவர் இன்றைக்கு தன்னுடைய முயற்சியால் நாட்டு பற்றால் இந்த ஒரு நாட்டு பிரதமர் அளவுக்கு உயர்ந்திருக்கிறார். அவரெல்லாம் ஒன்றும் பரம்பரை ஆட்சியெல்லாம் கிடையாது. நம்ம ஊர் மாதிரி தாத்தா புள்ள அவங்க புள்ள அவங்க புள்ள அப்படியெல்லாம் கிடையாது. ஆக அவங்க அப்பா டீ ஆற்றிக்கிட்டு இருந்தார், இவரும் டீ ஆற்றினார் பின்னாடி. அதே மாதிரி இன்னும் அவங்க அண்ணன் தம்பி அவங்க வீட்டை நான் பார்த்துருக்கேன், அவங்க அம்மா இருக்கிற வீட்டை பார்த்துருக்கேன். நீங்கள் நம்பிக்கையில் ஒரு பிரதமர் வீடு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லம் போர்டு, ஹவுசிங் போர்டில் ஸ்லம் போர்டு இருக்கு பாரு, அதில் கீழே மேலேயும் ஒரு சின்ன சின்ன ஒரு 20க்கு 20க்கு 20 ரூம் தான். அதுதான் அவங்க அம்மா இருக்கிறாங்க. நான் அதை வீட்டை பார்த்துட்டு வந்திருக்கேன். ஆக இவர் வந்து அவருடைய அண்ணன் தம்பிகள் இன்னும் பெட்டிக்கடை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை விட ஒரு உண்மையான நேர்மையான தியாகி இந்த நாட்டில் நீ கண்டெடுக்க முடியுமா? இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பம் ஆட்சிக்கு வந்தால் அது கிலோமீட்டர் தூரத்துக்கு அங்கே சுற்றி இருக்கிற 50 வருஷம் 50 60 தலைமுறைக்கு உள்ளவங்க எல்லாம் தேடி பிடிச்சி அவங்களெல்லாம் சொத்து சேர்த்து இன்னைக்கு எல்லாம் பெரிய மகாராஜராக ஆக்கி விடுகிறார்கள். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு மனிதன் இன்றைக்கு நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார். அவருக்கு வேண்டியதெல்லாம் என் தாய்நாடு, தாய்நாட்டு பற்று, என்னுடைய நாடு மற்ற நாடுகளோட உயர்வாக இருக்க வேண்டும், உண்மையாக இருக்க வேண்டும், மற்றவர்கள் பார்த்து இந்தியாவா என்று மலைக்க வேண்டும், பெருமைப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு நாட்டுக்காக இரவு பகலாக உழைத்துக் கொண்டிருக்கிறார். அத்தகைய மகானுடைய காலத்துல வாழ்றதுங்கிறது நமக்கெல்லாம் பெருமை.
அத்தகைய அவர் ஒரு ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்படியே திரும்பி அவங்க 70 பேர் அவங்க எம்பி அவங்களுடைய சட்ட பாராளுமன்றத்தில் இருக்கிறாங்க, யார் மந்திரியா இருக்கிறாங்க. யாராவது இது வேற ஒருத்தராவது ஒரு 70 மந்திரி இல்லை பிரதம மந்திரி முதற்கொண்டு இந்த பாருங்க லஞ்சம் வாங்கினாரு, ஊழல் பண்ணாரு, கொள்ளையடிச்சாரு, அதை பண்ணாருக்கா, ஒன்றும் கிடையாது. நம்ம ஆட்களை பாருங்க, இருக்கிறது 34 மந்திரி. கடைசி மந்திரிலிருந்து முதல் மந்திரி வரைக்கும் யாருன்னாலும் ஊழல் லஞ்சம்னா அவங்களுக்கு அப்படியே சர்க்கரை அப்படி வாங்குறாங்க. இதெல்லாம் ஊர் பேசுது, நம்ம சொல்லி மறைக்க முடியாம நான் பேச போட்டா இன்னொருத்தர் பேச போறான், அவ்வளவுதான். அந்த அளவுக்கு லஞ்சம் ஊழல் எல்லையற்று ஆறாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அவங்கனால இப்ப இவங்க முதல் குடும்பம் அப்படி பண்றதுனால அமைச்சர்களும் பண்ணுகிறார்கள், அதனால ஆபீசர்களும் பண்றான், லஞ்சம் வாங்குறான். எங்கேயாவது ஒரு ஆபீசரை போய் நீங்க ஒரு பர்த் சர்டிபிகேட்டு அல்லது ஒரு பில்டிங் அப்ரூவலு அல்லது வேற ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வந்துருங்க பார்க்கலாம், பணம் இல்லாமல் ஒன்றும் நடக்காது. அதுதான் நம்ம நாடு. ஏங்க ஏன் அப்படின்னா அவன் கேட்பான், யாராவது ஆபீசர் என்னையா இவ்வளோ பணம் கேட்குறேன்னா, ஐயா இது எங்களுக்கு மட்டும் இல்லையா, மந்திரிக்கு போகுது. மந்திரி கேட்டா ஐயா எங்களுக்கு முதல் குடும்பத்துக்கு போகுது. இதுதான் தமிழ்நாடு. இப்பேற்பட்ட ஒரு ஆட்சி நடத்துகிற அந்த கட்சி அது இப்போ பெருமையாக பேசிக்கொள்ளுகிறது, 40 நமதே, 40 நமதே. அப்போ தமிழ்நாட்டு மக்கள்லாம் முட்டாள்கள் நினைக்கிறாங்களா அவங்க? இவ்வளவு ஊழலும் பண்ணுவீங்க, ஆனால் சமயத்தில் 40 உங்களுக்கு எதுக்கு நமது? இன்னைக்கு பக்கம் பக்கமாக பார்த்தீங்கன்னா தெரியும் என்னது, இந்தியாவை காக்க ஸ்டாலினுக்கு ஓட்டு போடுங்க. இந்தியாவை யார், நீங்க தான் குடும்பத்தையே காக்க முடியல, நாட்டையே காக்க முடியல, தள்ளாடிக்கிட்டு இருக்கு. போதை பொருளை உள்ள விட்டீங்க, சாராய கடை திறந்து விட்டீங்க, குடும்பம் இந்த மாதிரி ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. இதுல இந்தியாவை காக்க இல்லை, உடைக்க, நாசம் பண்ண, இந்தியாவை நாசம் பண்ண எனக்கு ஓட்டுக்கு போடுங்கன்னு சொன்னா நியாயம் இருக்குது. ஆக இந்தியாவை உடைக்கிறதுக்கு தான் இவங்கெல்லாம் காக்கிறது. நீ என்ன வந்து காக்கணும், நல்லா இருக்கிறது நாங்கள் தமிழ்நாடு இந்தியாவை காக்கிறதுக்கு 1000 பேர் இருக்கிறாங்க. உங்க மாதிரி ஆட்களை வச்சுக்கிட்டு எப்படி நீ காக்க போறீங்க? ஆக இந்த மாதிரி ஆட்களின் எல்லாம் நீங்க இதுவரைக்கும் தூங்கினது போதும், மறந்திருந்தது போதும். 50 ஆண்டு காலம் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தீர்கள். அது ஒன்றும் இல்லை, அதெல்லாம் சரக்கு. ஒருத்தன் ஒரு வருஷம் ஒரு சாமர்த்தியக்காரனா இல்லையானா 5-10 வருஷத்துல 50 வருஷம் அந்த திராவிட கட்சிகளுக்கு நீங்க ஆட்சி வாய்ப்பு கொடுத்தீர்கள். திருந்துவதாகவும் இல்லை, எந்த புத்தியும் இல்லை, எந்த சாமர்த்தியமும் இல்லை. கடைசியில் நாட்டில் மிஞ்சியது ஊழல் லஞ்சம் தான் மிஞ்சியது. அதனால தான் தினமும் ஒரு வரி போட்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லா வரியும், கரண்ட் வரி, வீட்டு வரி அத்தனையும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால நீங்கள் தமிழ்நாட்டிலிருந்து தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த மோடி அரசுக்கு கரத்தை வலுப்படுத்தக்கூடிய ஒரு நல்லவரை தேர்ந்தெடுக்க வேண்டும். அந்த வகையில் நீங்கள் பார்ப்பீர்களே ஆனால் இன்றைக்கு ஊழல் கட்சியிலிருந்து வரப்போகிறார்கள். நானும் நல்லவன் தான், நாங்கள் வரும்போது பின்னாடியே வருவாங்க. என்னன்னு, நாங்கள் வந்து 1000 ரூபா கொடுத்தோம் பார்த்தீங்களா, எங்க 1000 ரூபா உரிமை தொகை கொடுத்தோம் பார்த்தீங்களான்னு. என்னையா நீ உரிமை கொடுக்குற? உரிமை தொகை யாரை ஏமாத்துற? நீ வந்து 1000 ரூபா கொடுக்குறேன்னு சொன்னேன்ல, எல்லாத்துக்கும் சொன்னேன்ல. ஆனால் எவ்வளோ பேர்த்துக்கு கொடுத்தீங்க? பாதி பேர்த்துக்கு கூட கொடுக்கல. மீதி பாதி பேர் தகுதிங்கிறீங்க. அந்த தகுதி முன்னாடியே சொல்லியிருக்குமா வேணாமா?
அப்போ கொடுத்த ஒரு பணம் பாதி வீட்டுக்கு பணம் வரல, பாதி வீட்டுக்கு வந்தது. அது மட்டும் இல்லை, இன்றைக்கு 1000 ரூபா கொடுத்தீங்கல்ல, ஆட்சிக்கு வந்த உடனே 1000 ரூபா கொடுக்கணும், என்ன பண்ண, அடுத்த மாதமே கொடுக்கணுமா இல்லையா? இப்போ கர்நாடகாவில் சொன்னாங்க ஒரு பணம், அடுத்த மாதம் ரெண்டாவது மாதம் கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு ஆட்சிக்கு வந்து 27 மாதம் ஆகுது. 27 மாதம் ஆனாலும் இப்போ வந்து புதுசாக 1000 ரூபா கொடுக்க ஆரம்பிச்சா இந்த 27 மாதத்துக்கு முன்னாடி இருக்கிற பணத்தை யார் கொடுப்பா? கேட்டு பாருங்க, இதை யார் கொடுக்கறது? இதை கடைசியில் உங்கள் வரி பணத்திட்டு தான் கொடுக்குறாங்க, அது வேற விஷயம். இந்த பெண்களை எப்படி ஏமாத்துறாங்க பாருங்க. பெண்கள் இதெல்லாம் மனசில் வச்சுக்கணுமா? ஏதோ 1000 வந்தால் பெருசா ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு 1000 ரூபா உங்களுக்கு கொடுக்குறாங்க, 27,000 ஏமாற்றி விட்டாங்க. 1000 ரூபாய் கொடுத்து என்ன ஒரு 2 வருஷம் இருக்க போகிறாங்க, போயிட போகிறாங்க. அதுக்கு மையத்தில் சாராய கடையும் போதை மருந்து கடந்து விட்டுன்னா இன்னைக்கு என்ன பண்ணுறது? இங்கே 1000 ரூபாய்க்கு உங்களுக்கு கொடுத்துவிட்டு வீட்டுக்காரர் ஒரு நாளைக்கு 200 ரூபா 300 ரூபா கொடுத்தாருன்னா, அப்போ குடிச்சாருன்னா 12 மாதம் 12,000 ரூபா ஆகி போகுது குடிக்கிறதுல. 1000 ரூபா குடிப்பீங்க, 12,000 ரூபா குடிப்பீங்க. அதுதான் குடும்பம், அதான் ஆட்சி, அதுதான் தமிழ்நாடு. ஆகவே இதெல்லாம் மனசில் வச்சுக்கணும். நம்ம பாட்டுக்கு ஏதோ கொடுக்குறான் போகிறான் மகராசன் அப்படி இந்த கணக்கே இல்லை. நம்ம எல்லாம் விழிக்க வேண்டிய நேரம் இது, விழித்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரி ஊழல்வாதிகளை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். ஆகவே அந்த கட்சியிலிருந்து யார் வந்து நின்றாலும் வாக்கு கேட்டாலும், எப்பா உங்களை பார்த்தாச்சு, இனிமேல் உங்களை திருத்த முடியாது, நீ வேலை பாரு, நாங்கள் ஏற்கனவே தாமரைக்கு ஓட்டு போட முடிவு பண்ணிட்டோம், அவர் நல்ல முறையில் போய் இவருக்கு மரியாதைக்குரிய மோடி அவரோடு சேர்ந்து நமக்கு நல்ல திட்டங்களை கொண்டு வருவார், நீ நடையை கட்டுன்னு சொல்லி வீட்டுக்குள்ளேயே விடக்கூடாது. அந்த மாதிரி ஒரு கருத்து எப்படி அப்படி செய்வாங்க. இதே கேரளாவில் பாருங்க, ஒரு ரூபாய் நீங்கள் லஞ்சம் கொடுக்க முடியாது. ஒரு ரூபாய் நீங்கள் ஓட்டுக்கு பணம் கொடுக்க வந்தால் பெம்பளை கூட கன்னத்தில் அறைய வருவாங்க. பக்கத்து ஸ்டேட் இது. அங்கே போய் யாராவது நான் 500 கொடுக்குறேன் 1000 கொடுக்குறேன்னு கொடுத்தாங்கன்னா கன்னத்தில் அரைஞ்சு வெளியே அனுப்புவாங்க. அதுதான் வந்து அது கொஞ்சம் படித்த ஊர் நம்மளை விட. நம்மளும் படிச்சிருக்கோம், ஆனால் பழக்கப்பட்டோம் இந்த மாதிரி போதைக்கு, பணத்துக்காக போதைக்காக பழக்கப்பட்டோம். அது இந்த போதையை கூட உண்டாக்கியது இந்த பாவிகள் தான். அதனால் இதெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு மறவாதீர்கள். தாமரை தாமரை தாமரை. நன்றி, வணக்கம்.